அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் பிறை ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளை நம்ம அனைவருக்குமே அல்லாஹ் கொடுத்ததற்கு நம்ம அல்லாஹிற்கு நம்ம நன்றி சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதத்தில் நம்ம என்னெல்லாம் அமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அது திருக்குர்ஆனை ஓதுறது தான். இப்போது திருக்குர்ஆனை ஓத தெரியாதவங்க இதனுடைய நன்மையை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா இன்ஷா அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட அல்லாஹ்வினுடைய தன்மையை எடுத்து சொல்லக்கூடிய, இன்னும் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நமக்கு பலவிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய சூரா இஹ்லாஸை இன்ஷா அல்லாஹ் உங்களால் எந்த அளவு அதிகமாக ஒரு நாளில் ஓத முடியுதோ அந்த அளவு நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா இந்த சூறாவை நம்ம மூன்று முறை நம்ம ஓதினாலே நமக்கு ஒரு முழு குர்ஆனை ஓதிய நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்கள். எனவே குர்ஆன் ஓத தெரியாதவங்க இந்த மாதத்தில் நீங்கள் தஸ்பீஹ் போல் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கான சிறப்புகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு தருவான். இன்னும் சூரா இஹ்லாஸை பத்து முறை நம்ம தினமும் நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு ஸ்வர்க்கத்தில் ஒரு வீட்டை தர்றான். இன்னும் இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க. இந்த வருடம் முழுவதுமே அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பரக்கத்தான வருடமாக மாற்றி தருவான். உங்களுக்கு செல்வத்தில் அதிக அளவில் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அந்த மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இந்த சூறாவை ஓதிட்டு நீங்கள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எந்த தேவையெல்லாம் இருக்கோ அதை குறித்து நீங்கள் கேளுங்க. ஏன்னா இந்த சூறாவை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் மறுக்கப்படாது அப்படின்னு ஒரு ஹதீஸில் நமக்கு நமது நபி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சஹாபி அவங்க இந்த சூறாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அவங்களுடைய துவாக்களை கேட்குறாங்க. அதற்கு நமது நபி அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை கொண்டு இவர் கேட்டிருக்காரு, கண்டிப்பாக அல்லாஹ் பதில் தராமல் இருக்க மாட்டான் அப்படின்னு. இன்னும் திருக்குர்ஆனை ஓத தெரிஞ்சவங்களே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தில் இந்த சூறாவை ஓதுறதை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. நம்மளால் எந்த அளவுக்கு எத்தனை ஜுசுவுக்கள் இந்த மாதத்தில் ஓத முடியுதோ அந்த அளவுக்கு ஓதிட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஒரு பத்து நிமிடம் இந்த சூறாவை தஸ்பீஹ் போல் நீங்கள் ஓதுங்க. இதற்கான நன்மைகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு அதிக அளவில் கொடுப்பான். ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் தஆலா இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகளை நமக்கு கொடுக்குறான். அப்படி இருக்கும்போது குர்ஆனை நம்ம ஒரு எழுத்தை ஓதுனாலே அல்லாஹ் பலவிதமான நன்மைகளை நமக்கு கொடுக்குறான். அதுவும் இந்த மாதத்தில் நம்ம ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு எழுத்திற்குமே அல்லாஹ் நமக்கு அதிக எண்ணிக்கையில் நன்மைகளை நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் திக்ரு செய்யணும், அதிக அளவில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் திக்ராக ஓதுங்க.
உங்களுடைய தேவைகளும் உங்களுக்கு நிறைவேறுது. இன்னும் உங்களுடைய நன்மைகளும் உங்களுக்கு அதிகமாகுது. எவ்வளவு சிறப்பு பாருங்க. இன்னும் இந்த சூறாவை ஒரு நாளில் நீங்கள் இரநூறு முறை நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா ஐம்பது வருட பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படுது. அதோட இந்த சூறாவை நீங்கள் இருநூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் வெகு விரைவாக உங்களுக்கு கபூல் செய்து தருவான். ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை லிங்க்கை இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுத்துருக்க ஒரு சூறா தான். எனவே நீங்களும் இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த சூறாவை நீங்கள் அதிகப்படுத்துங்க. அதிக அளவில் குர்ஆன் ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த தேவை நிறைவேறணுமோ அந்த தேவைகள் குறித்து ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை இருநூறு முறை நீங்கள் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த சூறாவை நீங்கள் ஒரு நாள் இரண்டு நாள் நீங்கள் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக இந்த இரண்டு நாட்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்வான். ஏன்னா நீங்கள் இதை ஓதி முடித்த உடனேயே உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். நம்ம ஒரு பெரிய அமலை தான் நம்ம செஞ்சுருக்கோம், நம்ம இலகுவாக இந்த அமலை நம்ம செஞ்சுருக்கோம், ஆனால் இதற்கான நன்மைகள் நமக்கு அதிக எண்ணிக்கையில் அல்லாஹ் கொடுக்க போகிறான் அப்படின்ற ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். இன்னும் இந்த சூறாவை இந்த ரமலானுடைய மாதத்தில் எந்த அளவு நம்ம அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான். நமக்கு வறுமை இருக்காது, கடன்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் இந்த சூறாவை அதிக எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி பாருங்கள். இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் இந்த வருடத்தில் உங்களுக்கு மாற்றி தருவான். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த சூறா தான் இந்த சூறா. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே அதிக எண்ணிக்கையில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.